சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
நாம் இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்ட இயற்கை விவசாயிகள் நடத்தக்கூடிய இயற்கை வேளாண் சந்தையில் இருக்கோம். இந்த சந்தை நடக்கக்கூடிய இடம் உழவர் சந்தை, திருவள்ளூர் மாவட்ட உழவர் சந்தை. பொதுவாக ஏற்கனவே உழவர் சந்தை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் இயற்கை விளைபொருட்கள் இப்போது பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பாரம்பரிய அரிசிகள், சிறுதானியங்கள், மற்ற விளைபொருட்கள் எல்லாத்தையும் விவசாயிகளே சந்தைப்படுத்தக்கூடிய இடம் தான் இந்த இயற்கை வேளாண் சந்தை. உழவர் சந்தையிலும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது குறிப்பிட்டு சொல்லப்போனால் இயற்கை விவசாயத்தில் விளைஞ்ச பொருட்கள். இந்த பொருட்களை சந்தைப்படுத்துறதுல நிறைய சிக்கல்கள் இருக்குது. சிக்கல்கள்னு சொல்கிறத விட உரிய விலை கிடைக்கிறதில்ல. அதனால் இந்த மாதிரி ஒரு சந்தையை மாவட்டந்தோறும் எல்லா தமிழ்நாடு முழுக்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியாவிலையும் பல இடங்களில் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி விவசாயிகள் நேரடியாக விற்கும் போது மக்களும் அதை வாங்கி சாப்பிடுவாங்க. உடல்நல, ஏன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா நோய் பெருகிருக்கு. நோய் பெருக்கத்தால் இந்த மாதிரி இயற்கை விளைபொருட்களை, அதாவது பாரம்பரிய அரிசிகளை, சிறுதானியங்களை, இன்னும் காய்கறிகளை, செக்கில் ஆட்டின எண்ணெய், மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் சாப்பிடும்போது நோயிலிருந்து விடுபடுறதுக்கு, ஏன்னா உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற அடிப்படையில் இந்த இயற்கை விவசாயத்தில் விளைஞ்சக்கூடிய பொருட்கள் நல்ல உடல் நலத்தை தரக்கூடியதாக இருக்குது. நிறைய பேர் அந்த அரிசிகளை சாப்பிட்டு நல்ல உடல் நலத்தோடு இருக்காங்க. அதுக்கு பல சாட்சிகள் இருக்குது. நம்ம இன்றைக்கி இந்த இயற்கை விவசாயிகளை, அந்த சந்தை நடத்தக்கூடிய விவசாயிகளை சந்திப்போம். அவங்க சொல்லக்கூடிய அவங்க அனுபவங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம்.
திருவள்ளூர் நகரத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் தலகஞ்சேரியில் விவசாய நிலம் இருக்குது சார். விவசாய நிலத்தில் வந்து நான் இப்போ ஒரு 10 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டுருக்கேன். அதுக்கு முன்னாடி தாத்தா காலத்தில் இயற்கை விவசாயம் பண்ணாங்க. அடுப்பு இன்பிட்வீன் நடுப்புறம் வந்து அடுத்த தலைமுறை வந்து இந்த ரசாயன நிறையங்களை போட்டாங்க. ஏன் ரசாயனம் நிறைய போட்டாங்கன்னா வந்து நம்மளுக்கு உணவு பஞ்சம் ஏற்பட்டதுனால காரணத்தினாலேயோ இல்லை வந்து பற்றாக்குறைனாலேயோ அதிக மகசூல் வரணுன்றதுக்காக இந்த ரசாயன உரங்கள்லாம் போட்டாங்க. இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் அதெல்லாம் சாப்பிடும்போது கொஞ்சம் நோய் நொடியெல்லாம் வருது, நிறைய பேருக்கு வந்து நிறைய கம்ப்ளைண்ட்லாம் வருது. அப்படின்றதுனால வந்து இயற்கைக்கு மாறணும் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து நம்மாழ்வார்னு இருந்தார். அவர் வந்து அவருடைய வழிகாட்டுறதுனாலையும் நெல் ஜெயராமன் வழிகாட்டுறதுனாலையும் நம்ம வந்து இயற்கைக்கு மாறணும் அப்படின்ட்டு எல்லோரும் இறங்கி பண்ணிட்டுருக்கோம் சார். ஒரு 10 வருஷ காலமாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டுருக்கோம் நம்ம. அதாவது அப்போது நம்ம முப்பாட்டன் பாட்டன் காலத்தில் பண்ண இயற்கை விவசாயத்துக்கும் இப்போத்துக்கும் நம்மளுக்கு ஒரு சில வேறுபாடுகள் இருக்குது. என்னென்னா, அப்போ வந்து இயற்கையாக பண்ணணுன்னா நைட்டில் ஆட்டு மந்தைங்களாம் மடக்கிடுவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஏக்கரா, ஒரு நாளைக்கு நாட்டில். அந்த நைட்டில் ஆடுனுடைய அந்த எச்சம், ஆடுனுடைய சிறுநீர், சாணம் அதெல்லாம் எருவாயிடும். அப்புறம் தழை இதெல்லாம் வெட்டி போடுவாங்க. அப்புறம் இயற்கை ஒரு எருவெல்லாம் போடுவாங்க.
அந்த அளவுக்கு தான் ஒரு சிம்பிளாக இயற்கை விவசாயம் பண்ணாங்க. 6 மாத காலம் பயிர் பண்ணுவாங்க. இப்போது நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறது அதை விட கொஞ்சம் அட்வான்ஸ்டாக பண்ணுறோம். அட்வான்ஸ்டாக எப்படி பண்ணுறோன்னா, பஞ்சகவ்யா, ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல் இந்த மாதிரிலாம் ஒரு ஊட்டமேற்றிய தொழு உரமாக பண்ணி இதுங்கெல்லாம் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணும்போது மண்ணுக்கு சத்து கிடைக்குது. நம்ம இயற்கை விவசாயத்தில் மண்ணை வளமாக்கிட்டோம்னா நம்மளுக்கு அது உரம் கொடுக்க வேண்டிய வேலையே இல்லை. உரம் கொடுக்காதையே வந்து அறுவடை பண்ணிடலாம். நம்ம நட்டுட்டு வந்தோம்னா அறுவடை பண்ணிடலாம். நம்ம அந்த அளவுக்கு மண் நம்மளுக்கு இயற்கையை மாற்றிட்டோம்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு மகசூலும் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு உயரமான இயற்கையான ஆரோக்கியமான உணவும் கிடைக்கும் நம்மளுக்கு. இது வந்து எல்லாருமே வந்து இயற்கை உணவு வேணுன்ற விரும்புகிறாங்க. இப்போ நம்ம இந்த அளவுக்கு இயற்கை விவசாயம் பண்ணும்போது வாங்கிறதுக்கு வந்து நுகர்வோர்கிட்ட நேரடி தொடர்பு நம்மளுக்கு இல்லாமல் இருந்தது ரொம்ப நாளாக. அது தெரிஞ்சவங்க உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக தான் நம்ம அவங்களாம் வந்து நிறைய பேருக்கு உடல்நல பாதிப்புன்னும் போது இதெல்லாம் வந்து சாப்பிடணும், இந்த மாதிரி நஞ்சு இல்லாத உணவு சாப்பிடணுன்ட்டு எல்லாருக்குமே ஒரு விழிப்புணர்வு வந்ததுனால அந்த மாதிரி பண்ணின்னு இருக்கும்போது இது ரொம்ப நாளாக கனவாக ஒரு 10 வருஷம் கனவாக எங்களுக்கு வந்து எப்படி விற்கிறது, நம்ம வந்து சந்தையாக ஒன்று போட்டால் நல்லா இருக்குமே. இந்த சில ஊருங்களில் சில மாவட்டத்துங்களில் அதர் மாநிலத்துங்கள்லாம் கூட வந்து சந்தை போடுறாங்களே, இயற்கை உணவுப் பொருட்களை நம்ம சந்தை போட்டோம்னா நமக்கு வந்து நுகர்வோர் நேரடி தொடர்பு கிடைக்கும். நம்மளும் வந்து நல்ல திருப்தியான ஒரு விவசாயத்தை பண்ணலாம், வாழ்க்கையை வாழலாம். எல்லாருக்கும் நஞ்சில்லாத உணவு கொடுத்தா மாதிரி இருக்கும். அவங்களும் வந்து நேரடியாக வாங்கிட்டு போகிறதுனால அவங்களுக்கும் நிறைய விளக்கம் சொல்லி எந்தெந்த உணவு எப்படி எப்படி சாப்பிட்டா எது எதுக்கு பலனுன்றது அனுபவபூர்வமாக பார்த்தோம். சில நேரத்தில் வந்து அனுபவத்தில் தான் நம்மளுக்கு கிடைச்சிது. எப்படின்னா, இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி சாப்பிடும்போது கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம், மலச்சிக்கல், வயிற்று மண்டலத்தில் இருக்கக்கூடிய சில கோளாறுகளை நிவர்த்தி ஆகுது. எப்படின்னும் போது வயசானவங்க சாப்பிடும்போது அவங்க சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம எங்களோட சொந்தக்காரெல்லாம் சாப்பிடும்போது மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இட்லி தயார் பண்ணி சாப்பிடும்போது திடீர்னு ஒரு எங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியுது, மலச்சிக்கல் இல்லாத மலம் ஃப்ரீயாக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு அரிசிக்கும் ஒரு ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அந்த நெல் ரகங்கள்லாம் நெல் சேராமல் நம்மாழ்வார்கள்லாம் மீட்டெடுத்ததுனால நம்ம அதெல்லாம் பண்ணின்னு இருக்கோம். இப்போது கருப்பு கவுனி அரிசின்றது நிறைய பேருக்கு இப்போது சாப்பிட்ணுன்னு தோணுது. அந்த காலத்தில் மன்னர்கள் சாப்பிட்ட அரிசி அது. இப்போ நம்ம சாப்பிடும்போது அதில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது, அது சாப்பிடும்போது எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது அப்படின்னு நீரிழிவு நோய், டயபெட்டிக்ன்ற நீரிழிவு நோய், மற்றபடி கேன்சர் கூட வந்து சில பேர் சாப்பிட்டு குறைஞ்சிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி அடுத்து தூயமல்லி அரிசி இருக்குது. தூயமல்லி அரிசி வந்து சாப்பிடும்போது அது வந்து மறுநாளைக்கு கூட பழைய சாதத்துக்கு கூட ரொம்ப சிறந்ததாக இருக்குது. அது எப்படி அது சிறந்ததாக இருந்ததுன்னா, இனி காலையில் சாதம் வடிச்சிட்டு மறுநாள் காலையில் பழுது சாப்பிட வரைக்கும் கூட அந்த எந்த ஸ்மெல்லுமே இல்லாத அந்த அளவுக்கு தூய மல்லி அரிசி இருக்குன்றதுனால நிறைய பேர் வாங்கிட்டு போய் சமைச்சு நம்மளாட்டம் ஒரு நண்பர்கள் உறவினர்கள் சொல்ல கேள்வி தான் நம்மளுக்கு. அந்த அனுபவத்தில் தான் நம்ம சொல்கிறோம். அந்த தூய மல்லி அரிசி சாப்பிடும்போது உள் உறுப்புகள்லாம் பலப்படும், எல்லா திசைகள் எலும்புகளுக்கெல்லாம் பலப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது வந்து சீரக சம்பா அரிசி. சீரக சம்பா வந்து அந்த காலத்துலேருந்தே இருக்க பாரம்பரிய ரகம் அரிசி. இந்த சீரக சம்பாவில் வந்து நம்ம வெரைட்டி ரைஸ் எல்லாம் பண்ணி சாப்பிட்றாங்க. அதெல்லாம் சாப்பிடும்போது நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தி கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஒரு வெரைட்டிக்கு ஒரு ஒரு இது, அந்த மாதிரி நிறைய வந்து நம்ம அதே மாதிரி எண்ணெய் வகைகளும் விற்கிறோம். நம்ம எண்ணெய் வந்து எள் வந்து சிவப்பு எள் விதைக்கிறோம். இயற்கை முறையில் விதைச்சி அந்த அறுவடை பண்ணி அதை காய வச்சு அந்த எள்ளை வந்து மரச்செக்கிலேயே ஆட்டி, அதை மாதிரி வந்து எந்த ஒரு கலப்படமும் இல்லை, அதை மரச்செக்கிலேயே ஆட்டி அதை ரிஃபைனரி பண்ணி, ரிஃபைனரினா சுத்திகரிப்பாங்க கம்பெனியெல்லாம். நம்ம இயற்கையாக சுத்திகரிப்பு எப்படி சுத்திகரிப்பு பண்ணுறதுன்னா, வெயிலில் வைக்கணும். ஒரு பாத்திரத்துலேயோ ஒரு டின்னிலேயோ போட்டு மேலே வாய் அகன்ற பாத்திரத்தை வச்சு அது மேலே மெலிய மெலிய பழைய வேட்டி துணியை கட்டிட்டு வெயிலில் ஒரு வாரம் வச்சோம்னா அந்த நல்லா ஃபில்டர் ஆகிடும். அதில் இருக்கிற ஈரப்பதம் தண்ணி இருந்தால் கூட எண்ணெய் அதெல்லாம் வந்து எவாப்ரேட் ஆகிடும். எவாப்ரேட் ஆகிட்டு அந்த மாதிரி போன மாதம் பார்த்துட்டுனா உங்களுக்கு நல்லெண்ணெய் இப்படி இருக்கே, உண்மையாக நல்லெண்ணெய் அது இந்த கலராக இருக்கேன்னு அப்புறம் வாங்கி ஒரு ஸ்பூன் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணி நிறைய பேர் வாங்கிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி கடலெண்ணெயும் வேர்க்கடலையும் நம்ம வந்து இயற்கையாகவே பண்ணுறோம். நம்ம இயற்கையாகவே பண்ணி அதை காய வச்சு அறுவடை பண்ணி எடுத்து வச்சு அதையும் மரச்செக்கில் ஆட்டி அந்த கடலெண்ணெயும் யூஸ் பண்ணுறோம் நம்ம. அதே மாதிரி தேங்காய் எண்ணெயும், தேங்காவும் வந்து தேங்காய் தென்னை மரத்துக்கு கூட வந்து ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல், பஞ்சகவ்யம் அதெல்லாம் தெளித்து அது ஊட்டமற்ற தொழு உரம்லாம் கீழே போட்டு உயிர் உரம்லாம் கலந்து போட்டு அந்த மாதிரி தேங்காயை நம்ம காய வச்சு அதையும் மரச்செக்கில் ஆட்டி எண்ணெய் செக்குன்றது மரச்செக்கில் ஆட்டும்போது ஏற்கனவே மரச்செக்கு பழங்காலத்தில் இருந்திருக்கு. அது மாடு கட்டி ஓட்டி மரச்செக்கு ஆட்டி இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி முடியாதுன்றதுனால அந்த மரச்செக்கை ரெடி பண்ணி மோட்டர் இயந்திரத்தின் மூலம் மின்சார மோட்டர் மூலமாக இயங்குது. அந்த மாதிரி இயங்கும்போது இரும்பு செக்குக்கும் மரச்செக்குக்கும் என்ன வித்தியாசம்னா, இரும்பு செக்கில் ஆட்டும்போது எப்போவுமே நம்ம கை தேய்ச்சோம்னா ஆகும், எப்போவுமே நமக்கு சூடு பறக்கும், அது சூடு வெப்பம் உருவாகும். அதனால் இயந்திரத்தில் ஆட்டும்போது எண்ணெய் ஆட்டும்போது எள்ளாக இருந்தாலும் வேர்க்கடலையாக இருந்தாலும் அதனுடைய வெப்பத்தினால் அதனுடைய தன்மை, அதனுடைய குணநலன்கள், அதனுடைய மருத்துவ குணங்கள் இதெல்லாம் வந்து பாதி குறையும். ஆனால் மரச்செக்கில் ஆடும்போது அதில் இருக்கக்கூடிய 100% மருத்துவ குணங்கள் எள்ளாக இருந்தாலும் வேர்க்கடலையாக இருந்தாலும் தேங்காய் இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய 100% மருத்துவ குணங்கள் எந்த ஒரு பாதிப்புமே இல்லாத நம்மளுக்கு நல்ல தரமான எண்ணெய் கிடைக்கிது. அந்த எண்ணெயை தான் நம்ம எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது எல்லாருமே அந்த மாதிரி வாங்கிட்டு போய் உபயோகப்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி எண்ணெயை உபயோகப்படுத்தும் பொழுது அவங்களுக்கு வந்து உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது, நல்லா இருக்குன்றாங்க, கொலஸ்ட்ரால்லாம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த இயற்கை விவசாயம் வந்து நான் 2014லேருந்து ஆரம்பித்தேன். 2014 இயற்கை விவசாயம் ஆரம்பிக்கிறது உந்துகோலாகவும் என்கரேஜ்மெண்ட்டும் என்னுடைய மனைவி தான் வந்து காரணம். ஏன்னா நடுப்புறம் வந்து சில நேரத்தில் பல தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால் விவசாயம் தடைப்பட்டு இருந்தது.
ஆடு மாடு தொல்லை, ஃபென்சிங் அடிக்கலை, நிலம் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைலாம் கொஞ்சம் விவசாயமே எந்த விவசாயம் பண்ணாது இருந்தோம். அப்போ தான் என்னோடய மனைவி ஊக்கம் கொடுத்தாங்க, இந்த மாதிரி ஏன் இயற்கை விவசாயம் பண்ணக்கூடாது, நம்ம இயற்கை விவசாயம் தொடர்ந்து பண்ணு அப்படின்னு 2014 ஆரம்பித்தோம்.
இதில் இயற்கை விவசாயத்தில் நம்மாழ்வாரோட இதில் இருந்தவங்கள நான் காண்டாக்ட் பண்ணேன். அப்போ வந்து எனக்கு விவசாயம் பண்ணணும், இது மாதிரி நெல் விதைங்கள்லாம் வேணும் அப்படின்னு நாங்கள் கேட்கும்போது, சரி ஒரு பெண்கள்லாம் வந்து விவசாயத்துக்கு வந்து இயற்கை விவசாயத்துக்கு வர்றது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உனக்கு என்ன நெல் வேணுமான்னு என்னை கேட்டார். இது மாதிரி என்ன பாரம்பரிய நெல்லில் என்ன வகைங்க இருக்குது எனக்கு தெரியல, நீங்கள் கொஞ்சம் சொன்னீங்கன்னா எது நல்லா இருக்குது நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் பயிர் வைக்கிறோம் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அவர் என்ன சொன்னார், நமக்கு தூய மல்லி வந்து ரொம்ப நல்லா இருக்கும், அதே மாதிரி கருப்பு கவுனியும் நல்லாயிருக்கும், மாப்பிள்ளை சம்பா நல்லாயிருக்கும், நிறையா வெரைட்டிஸ் இதெல்லாம் சொன்னார் அவர். அப்போ எனக்கு தூய மல்லி கொடுங்க, நாங்கள் வந்து பொன்னி தான் பண்ணிகிட்ருக்கோம், நாங்கள் தூய மல்லி பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம் அது சந்தைக்கு கொண்டு வரத்துக்கு அப்படின்னா, நாங்கள் பண்ணும்போது தூய மல்லி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாமே அது எப்படின்னா பழுத்து சாப்பிட்றதுக்கும் இட்லி செய்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே நல்லா இருந்தது. அப்புறமா கருப்பு கவுனியை பற்றி அவரும் சொன்னார், கருப்பு கவுனி சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தி ரொம்ப கிடைக்குமா, அது வாரத்தில் வந்து ஒரு 3 நாள்லாம் நம்ம எடுத்துக்கிட்டே வந்தோம்னா ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னாரு. அதே மாதிரி மாப்பிள்ளை சம்பாவும் சொன்னார். ஒரு ஆண் மகனுக்கெல்லாம் மாப்பிள்ளை சம்பான்றது வந்து ரொம்ப நல்லது, அது சாப்பிட்டா நல்லாயிருக்கும், அந்த காலத்திலேயே அது சாப்பிட்டுட்டு தான் இருந்தாங்க, அதனால் நீங்களும் அது பயிர் வச்சு பாருங்க அப்படின்னாரு. அது மாதிரி ஒன்று ஒன்றா பண்ண ஆரம்பித்தோம். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து தேங்காய் மரங்க இருக்குது, அதெல்லாம் அதனால நாங்கள் என்ன பண்ணோம், செக்கு ஆட ஆரம்பித்தோம். மரச்செக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம். அது காஞ்சிபுரத்தில் தான் மரச்செக்கு இருந்தது. அப்போ நாங்கள் காஞ்சிபுரத்துக்கு தான் கொண்டு போவோம். வேர்க்கடலை, எள், தேங்காயெல்லாம் காஞ்சிபுரத்துக்கு கொண்டு போயிட்டு மரச்செக்கில் ஆடு கொண்டு வருவோம் நாங்கள். அதுக்கப்புறம் நம்ம திருவள்ளூர்லேயும் மரச்செக்கு வர ஆரம்பிச்சது. இப்போ இங்கேயே நாங்கள் இது பண்ணிக்கிறோம். எங்கள் இதில் வந்து வாழைப்பழம், வாழைக்காய், தேங்காய், கீரை வகைங்க, காய்கறி வகைங்க எல்லாமே போடுவோம். கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் வராதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ நாங்கள் வந்து நவம்பர் மாதமே இதெல்லாம் விதைக்க ஆரம்பித்து போட ஆரம்பித்தோம். ரொம்ப நல்லா கிடச்சிது எங்களுக்கு. கேரட்டு, நூக்கல், பீன்ஸு எல்லாமே வருது அப்படின்னு ஒரு இது பண்ணும்போது ஒரு சந்தோஷம். இயற்கை விவசாயின்றது வந்து என்ன சொல்கிறதுன்னு புரியல, ரொம்ப நல்லா இருக்குது இது.
இயற்கையாக வந்து நாங்கள் பொருட்கள் தயார் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் பேக் வந்து நாங்கள் ரெடி பண்ணுறோம். இது வந்து ரோஸ் பெட்டலில் பண்ணுறோம், ஆர்கானிக் முறையில். இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது. அதே மாதிரி ஸ்கின் ஒயிட்னிங் வந்து ஜென்ஸுக்கும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மஞ்சள் இதில் சேர்த்துருக்க மாட்டோம். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த முடி வராமல் போய்டும்னு அவங்களுக்கு பயம் இருக்கும் இல்லையா, அதனால நாங்கள் அந்த இன்க்ரீடியன்ட் மட்டும் போட மாட்டோம். ஆனால் 18 மூலிகைகள் வந்து இதில் கலந்துருக்கோம். 5 வகையான பூக்கள் வந்து சேர்த்துருக்கோம். இதை போடும் போது ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். 1 வீக்கில் இதை வந்து ஒரு ரா மில்கில் மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா நல்ல உங்களுக்கு வந்து பிரைட்டன் கொடுக்கும். ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டன் கொடுக்கும். இதுலேயே 5 டைப்பான ஃபேஸ் பேக் நாங்கள் வச்சுருக்கோம். ஒன்று வந்து ஆரஞ்சு, சார்கோலு, அப்புறம் ரோஸ் பெட்டல், அப்புறம் வந்து எல்லா மூலிகையும் கலந்த ஒரு ஃபேஸ் பேக் வச்சுருக்கோம். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மூலிகை நாட்டு சர்க்கரை. இதில் வந்து திரிபுலா, திருக்கடுகு. இப்போ கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த நாட்டு சர்க்கரையை வந்து மார்னிங் ஒரு ஸ்பூன் ஹாட் வாட்டரில் கலந்து குடித்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் சரியாகும், டைஜஷன் ப்ராப்ளம் சரியாகும். சளி கட்டி இருந்ததுன்னா சளியும் கரைஞ்சி வந்துடும். ஸோ அது எல்லாத்துக்குமே ஆல் இன் ஒன் இந்த நாட்டு சர்க்கரை. நம்ம வந்து நாட்டு மருந்து கடைங்களுக்கெல்லாம் கூட சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா கொய்யா இலை டீ. இந்த கொய்யா இலை டீ வந்து சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகும். இதுலேயும் வந்து நம்ம ஜீரகம், அப்புறம் வந்து பெருஞ்சீரகம் எல்லாமே போட்டிருக்கோம். டைஜஷன் ப்ராப்ளமும் சரியாகும், சுகர் லெவலையும் கட்டுப்படுத்தும், கட்டுக்கு வரும். அண்ட் then நமக்கு அப்டாமனுக்கு கீழே துவர்ப்பு தன்மை தேவைப்படுறதுனால நம்ம கொய்யா வந்து அந்த இலை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மூலிகை கப் சாம்பிராணியும் நாங்கள் தயார் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மூலிகை கப் சாம்பிராணியில் வந்து 20 வகையான மூலிகைகள் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஜடா மஞ்சள் போட்டிருக்கோம், அப்புறமா வந்து சீந்தில் கொடி போட்டிருக்கோம், அப்புறமா வலம்புரிக்காய், இடம்புரிக்காய், அந்த மாதிரி நிறைய வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வரும், கிடைக்கும் வீட்டுக்கு. அண்ட் then வந்து பொல்யூஷன், ஏர் பொல்யூஷனில் வந்து அந்த ஜெர்ம்ஸ் எல்லாம் வந்து செத்து போகும். அண்ட் then வீட்டுக்கு வந்து ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும், ஒரு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். இந்த விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். 50 ருபீஸ்லேருந்து நம்மக்கிட்ட எல்லா ப்ராடக்ட்டும் ஸ்டார்ட் ஆகுது. 50 rupees, 30 rupees. And then வந்து பார்த்திங்கன்னா இப்போது கருப்பு கவுனி அரிசி இன்ஸ்டன்ட் உப்புமா நம்ம பண்ணுறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா 50 ரூபா தான், வெறும் 50 ரூபா தான். நீங்கள் எதுவுமே போட தேவையில்லை. 2 கிளாஸ் தண்ணி கொதிக்க வச்சுட்டு இந்த பொடியை நீங்கள் போட்டு தட்டு போட்டு மூடிட்டிங்கன்னா 2 மினிட்ஸில், எப்படி மேகி 2 மினிட்ஸில் வெந்துடுது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி நம்ம கருப்பு கவுனி அரிசிலையும் இது 2 மினிட்ஸில் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். இது உடம்புக்கும் ஹெல்த்தி. சுகர் பேஷண்ட் வந்து ரெகுலராக இந்த கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா சுகர் லெவல் வந்து கண்ட்ரோலாக இருக்கும். ஸோ எக்ஸஸ் ஆகாது. அப்புறம் பார்த்திங்கன்னா சிகப்பு அரிசியில் நாம் வந்து அதே இன்ஸ்டன்ட் உப்புமா பண்ணுறோம். அதே சிகப்பு அரிசியில் இன்ஸ்டன்ட் மிக்ஸும் பண்ணுறோம். இது வந்து அதே மாதிரி தான் 2 கிளாஸ் தண்ணி கொதிக்க வச்சுட்டு இந்த பவுடர் போட்டிங்கன்னா உடனடியாக வந்து ரெடி. இது மூலிகை தைலம் இருக்குது. இந்த மூலிகை தைலம் பார்த்திங்கன்னா நாங்கள் தேன் மெழுகில் பண்ணுறோம். மற்ற ப்ராடக்ட்லலாம் வந்து உங்களுக்கு பட்டன் வேக்ஸ் போடுவாங்க. நம்ம வேக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுல இயற்கையான மூலிகை தான் நம்ம போடுறோம். தேன் மெழுகு வந்து அவ்வளோ வந்து பெயின் ரிலீவ் கொடுக்கும். இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தேனியை வந்து காலில் முட்டியில் வந்து கடிக்க வைப்பாங்க. வச்சாங்கன்னா அந்த முட்டி வலி சரியாகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அது ஒரு தெரப்பியாக போயிட்டுருக்கு. அந்த கால்சியம் அந்த அதில் இருக்கிற அந்த விஷத்தன்மை இருக்கு இல்லையா, அந்த தேனியோட இது, அது நம்மளோட உடம்புக்கு வந்து எல்லா சத்தும் கிடைக்கிது. ஸோ இந்த தேன் மெழுகு வந்து நமக்கு எல்லா சத்தும் கிடைக்கிறதுனால அந்த வலி வந்து பெயின் வந்து குணமாயிடுது. இப்போ நம்ம வந்து பிரண்டை ஊறுகாய் ரெடி பண்ணுறோம். பிரண்டை ஊறுகாய் பார்த்திங்கன்னா செக்கில் ஆடின நல்லெண்ணெயில் தான் நம்ம தயார் பண்ணுறோம். இதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது, அண்ட் then வந்து கலர் கிடையாது, நேச்சுரலாக நம்ம போட்டுட்ருக்கோம். நான் எம்எஸ்சி ஜாகிரஃபி படிச்சிருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி வந்து ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இந்த ஃபீல்டுக்கு எப்படி வந்தேன்னா, எனக்கு ஆர்வம் ஏதாச்சும் நம்ம வந்து இன்னொரு இடத்துல போய் ஒர்க் பண்ணுறத விட நம்மளே வந்து ஒரு செல்ஃப் எம்ப்ளாயாக ஆகணும் அப்படின்றதான் என்னோடய எய்மாக இருந்துச்சு. ஸோ என்ன கோர்ஸ் எல்லாம் கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா சர்ச் பண்ணேன். சர்ச் பண்ணும்போது கேவிஐசியில் வந்து இந்த ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் மேக்கிங் வந்து சொல்லி கொடுத்தாங்க. ஸ்டெல்லா மேரிஸில் தான் படித்தேன். இப்போ வந்து நான் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நார்த் மெட்ராஸ் ஃபுல்லாக சப்ளை பண்ணிகிட்ருக்கேன். பெண்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, தைரியமாக நீங்கள் வெளியே வந்து இந்த மாதிரி கோர்ஸ்லாம் நிறைய இருக்குது, கவர்மெண்ட்டில் எடுக்கிறாங்க, அந்த எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு நீங்களும் ஒரு ஆண்டர்பிரனராக வரணும், அதுதான் என்னோடய ஆசையும்.
நாங்கள் நிறைய மெடிஷ்னல் வேல்யூ உள்ளது நிறைய ரைஸ் பண்ணுவோம். கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, அன்னமழகி, காட்டு யானம், கொத்தமல்லி சம்பா, மிளகு சம்பா, இதெல்லாம் பண்ணுறோம். எல்லாமே வந்து மருத்துவ குணங்கள் உள்ள ரைஸ் தான் நாங்கள் அதிகமாக பண்ணுறோம். ஆத்தூர் கிச்சடி சம்பா பண்ணுவோம். அதுக்கப்புறம் தூயமல்லி. எண்ணெய் வித்துக்களில் பார்த்திங்கன்னா கடலெண்ணெய், நல்லெண்ணெய் ரெண்டுமே பண்ணுவோம். வேர்க்கடலை என்னென்னா குண்டு பருப்புன்னு சொல்லுவோம், நாட்டு ரகம்தான். எள், எட்டுப்பட்ட எள்ளுன்னு சொல்லுவோம், எட்டுப்பட்ட எள், இதை நிறையா பண்ணுவோம். எல்லாமே நாங்களே வந்து செக்காடி நாங்களே கொடுக்குறோம் எண்ணெய் மக்கள் மத்தியில். மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கு ஐயா. என்னென்னா ப்ரைஸ் தான் வந்து அஃபோர்டபுளாக இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் அவ்வளோதான் எங்களால் கொடுக்க முடியுது. ஏன்னா நிறைய நஷ்டங்கள் வருது இதில், அவ்வளோதான் எங்களால் கொடுக்க முடியுது. ரெண்டாவது கொத்தமல்லி சம்பா பார்த்திங்கன்னா கொத்தமல்லியில் இருக்கிற அத்தனை குணங்களும் வந்து இந்த ரைஸில் இருக்கும். கொத்தமல்லி சம்பாவில் மிளகு சம்பான்னு ஒரு ரைஸ் இருக்குது, அதுவும் மிளகுக்கு உண்டான அத்தனை குணங்களும் அந்த மிளகு சம்பாவில் இருக்கும். அதுக்கப்புறம் மாப்பிள்ளை சம்பா நரம்பு தளர்ச்சிக்காக கொடுக்கறது, ஆண் பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப விசேஷமானது, நரம்புகளை நல்லா பலப்படுத்தும். அதுக்கப்புறம் மணிச்சம்பான்னு ஒரு ரைஸ் இருக்குது, அது வந்து சுகருக்கு வந்து ரொம்ப நல்லது. கருப்பு கவுனி சுகர் பேஷண்ட்டுக்கு கொடுக்குறோம். இதில் 2 பேர் வந்து எங்கிட்ட சொல்கிறாங்க, என் ஒய்ஃபுக்கு வந்து சுகர் குறைஞ்சிருக்கு, டாக்டரும் வந்து என்ன சாப்பிட்டீங்க சுகர் குறைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பட்டு நாங்கள் உணவாக தான் கொடுக்குறோம். இதில் மருத்துவமோ கிருத்துவமோலாம் கிடையாது, மருத்துவ குணங்கள் உள்ள அரிசி தான் நாங்கள் கொடுக்குறோம். அடுத்தது முருங்கைக்கீரை சூப் ஒன்று பண்ணுறோம். இது என்னடான்னா ஈவினிங் சுடுதண்ணியில் வந்து டீ சாப்பிட்றதுக்கு பதிலாக டீ மாதிரி போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். முருங்கைக்கு வந்து பிரம்ம விருட்சன்னே பேர். இதை நாங்களே வந்து பண்ணுறோம்.
விவசாயம் பண்ணுறது இல்லாமல் அந்த விவசாயம் பண்ண பொருட்களை வந்து நம்ம மதிப்பு கூட்டி விற்பனை செய்கிறோம்.
அதில் பார்த்திங்கன்னா முதன்மையானது வந்து நம்ம பாரம்பரிய அரிசியும் கீரைகளையும் வச்சு செய்கிறோம் விவசாயம். அதில் வந்து நம்ம கஞ்சி மிக்ஸு, சாதப்பொடி, சூப்பு இந்த மாதிரி வகையெல்லாம் பண்ணுறோம். அதில் ரொம்ப அற்புதமானது பார்த்திங்கன்னா கஞ்சி மிக்ஸ் தான். அந்த கஞ்சி மிக்ஸை நம்ம எப்படி பண்ணுறோன்னா, பாரம்பரிய அரிசியோட கீரைகளை வந்து பாவனை முறையில் பண்ணுறோம். ஒரு 2 வகையான அரிசி இல்லை 3 வகையான அரிசியோட இப்போ முதல்மே பார்த்திங்கன்னா நம்ம கருப்பு கவுனி கரிசாலை இயற்கை கஞ்சின்னு ஒன்று பண்ணுறோம். அதில் பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, வாசனை சீரக சம்பா அரிசியோட கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, முருங்கை, கருவேப்பிலை, மிளகு, சீரகம், சுக்கு, திப்பிலி இதெல்லாம் கலந்து அந்த கஞ்சி மிக்ஸை தயார் பண்ணுறோம். அது பார்த்திங்கன்னா உடம்புல உள்ள கழிவுகளை வெளியேற்றுறதுக்கும் உடம்புக்கு தேவையான இம்யூனிட்டி சத்துக்களை கொடுக்கறதுக்கும் உதவியாக இருக்குது. அந்த மாதிரி நம்ம ஒரு 40 வகையான கஞ்சி பண்ணுறோம். நம்ம வீட்டில் இருக்கிற முதியோர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கை கால் வலி இருக்கும். அவங்களுக்கு வந்து எலும்போட்டி மொடவாட்டுக்கால் பண்ணுறோம். இலுப்பப்பூ சம்பா எலும்போட்டி இலை கஞ்சி பண்ணுறோம். பிரண்டையில் சாதப்பொடி பண்ணுறோம். மொடவாட்டுக்காலில் சூப்பு பண்ணுறோம். இந்த மாதிரி தொடர்ச்சியாக நிறைய உணவுகளை வந்து நம்ம நம்ம நிலத்துல விளையிறத அப்படியே வந்து மதிப்பு கூட்டி நம்ம அதை இது பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
நாங்கள் இந்த இயற்கை விவசாயம் பண்ணுறோம். எல்லா காய்கறி இருக்குது. தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய், வெள்ளரிக்காய், எல்லா மாம்பழமும் இருக்குது. கொத்தரவங்காய் இருக்குது. எல்லா காய்கறியும் நாங்கள் பண்ணி எல்லோரும் வந்து எங்கள் தோட்டத்தில் விரும்பி எல்லோரும் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. எங்களை கேட்டு எங்களை எடுத்துன்னு வர சொல்லி வாங்கிக்கிறாங்க. நாங்கள் வந்து ஊறுகாய்க்காக காசில் கீரைங்களும் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாம்பழம் வந்து எங்களாண்ட விரும்பி சாப்பிடுவாங்க. அதிகமாக விரும்பி வாங்குறது கொத்தரங்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய் விரும்பி வாங்குவாங்க. இந்த வெள்ளரி பிஞ்சு வந்து எங்களாண்ட சீசஞ்சேரியில் இருக்கிற அத்தனை சேட்டுங்களும் வாங்கி சாப்பிட்றாங்க. வெண்டைக்காய், கொத்தரங்காய், வெள்ளரி பிஞ்சு. மாம்பழம் சாப்பிட்றதுனால எங்களாண்ட சுகர் பேஷண்ட்டு கூட வந்து மாம்பழம் வாங்கி சாப்பிட்றாங்க. நாங்கள் வந்து ஜீவாமிர்தம், மீன் அமிலம் நாங்களே தயார் பண்ணி நாங்களே உரம் கொடுத்துக்குறோம். நாங்கள் எங்கே எதுக்காகவும் வெளியில் போகிறதில்ல. எங்களாண்ட ஆடு, மாடு, கோழி எல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் நாங்கள் உரத்துக்கு தான் யூஸ் பண்ணிக்கிறோம்.
இங்கே திருவள்ளூரில் வந்து மாதந்தோறும் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து இயற்கை வேளாண் சந்தை வந்து இயற்கை விவசாயிகள் எல்லாரும் சேர்ந்து நடத்துகிறோம். இது வந்து 4வது வாரம் மாதம் 4th டைமாக நடக்குது. மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாயிடுச்சு, நல்லா வாங்குறாங்க. இங்கே வந்து இயற்கை விவசாயிகள் வந்து இயற்கை முறையில் விளைவிச்ச கீரை, காய்கறிகள், பழங்கள் இது எல்லாமே கொண்டு வந்து சந்தைப்படுத்துகிறாங்க. திருவள்ளூரில் இது மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இப்போ கொஞ்சம் நல்ல அவேர்னஸ் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகிறாங்க. அது இல்லாமல் நம்ம வந்து இயற்கை உணவில் வந்து கொஞ்சம் மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக பாரம்பரிய அரிசிகளில் வந்து சிறுதானிய அரிசி இதெல்லாம் வச்சு உணவு தயார் பண்ணி விற்கிறோம். இந்த காட்டியானம் அரிசி முறுக்கு, கேழ்வரகு சிமிலி, இந்த மாதிரி பாரம்பரியத்தில் பின்னாடி போன உணவு வகைகளெல்லாம் வந்து நாங்கள் மீட்டெடுத்து பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் இயற்கை விவசாயிகள்கிட்டருந்து இயற்கையாக செம்மண் கட்டி தோரை, நாட்டு ரக வேர்க்கடலை, சிறுதானியங்கள் இதெல்லாமும் விற்றுட்ருக்கோம். இங்கே நானும் 4வது வாரமாக சந்தை போடுறேன். இங்கே வந்து தூயமல்லி அரிசியில் வந்து ஆத்தூர் கிச்சடி சம்பா அரிசியில் சாம்பார் சாதம், புளி சாதம், சீரக சம்பால பிரியாணி, இந்த மாதிரி பல வகையான பாரம்பரிய அரிசிகளில் உணவு செஞ்சு சேல்ஸ் பண்ணுறோம். ப்ளஸ் சந்தையிலையும் விற்கிறோம். இப்போ நம்ம வந்து வெளியில் வந்து பிரியாணினாலே அந்த பாஸ்மதி ரைஸில் தான் பண்ணுறாங்க. அதே மாதிரி சாம்பார் சாதம்னாலே நல்ல ஃபைனாக வெள்ளையாக இருக்கணும், ஒயிட் ரைஸ் தான் பண்ணுறாங்க. ஆனால் அது மாதிரி இல்லாமல் நான் வந்து இயற்கை விவசாயிகள்கிட்டேருந்து பட்டை தீட்டாமல் மருந்து பூச்சி மருந்து அடிக்காத அரிசிகளை வாங்கி சீரக சம்பா பிரியாணி இதெல்லாம் செஞ்சுருக்கோம். அதில் வந்து சீரக சம்பா சாப்பிட்டா அது பழைய காலத்து அரிசி, அதுதான் வந்து அப்போல்லாம் பிரியாணிக்கு பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ தான் பாஸ்மதி ரைஸ் நார்த்துலேருந்து வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறையா ஆக்குப்பை பண்ணி அதில் பண்ணுறாங்க. அதே மாதிரி தூய மல்லி பாலிஷ் பண்ணாத அரிசிகள் வந்து பட்டை தீட்டாத அரிசியில் வந்து சாம்பார் சாதம் பண்ணுறோம். பட்டை தீட்டாத அரிசி சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கும் நல்லது, சுகர் பேஷண்ட்ஸ்க்கும் நல்லது, வயசானவங்களுக்கும் நல்லது. இது சாப்பிட்டா எளிதில் ஜீரணமாயிடும். அதே மாதிரி நிறைய சாப்பிட வேணாம், இது கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு நிரம்பிடும் நம்மளுக்கு.
சித்துக்கோழி, சிறுவிடை, தூய சிறுவிடை, பெருவிடை, வான்கோழி, கழுத்தறுத்தான் கோழின்னு ஒரு ஆர்கே பொலன்ட்ரி ஃபார்ம் வச்சுருக்கோம். அதாவது ஃப்ரீ ரேஞ்சில் ஒரு 15 ஏக்கரில் ஃப்ரீ ரேஞ்சில் நாட்டுக்கோழி பண்ணை மாதிரி வளர்க்கல, வீட்டு முறையில் தான் வளர்க்குறோம். அதாவது போய் மரத்தில் ஏறிக்கும், குழந்தைகளாக இருக்கும்போது மட்டும் தாயோடு இருக்கும். அதுக்கு மட்டும் ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு வளர்த்துட்ருக்கோம். அதே மாதிரி நாட்டு ஆடுகள், வெள்ளாடு வளர்த்துட்ருக்கோம். முட்டைகள் விற்பனை பண்ணுறோம். வளர்க்க கோழிகள் மட்டும் இறைச்சிக்காக இன்னும் கொடுக்கல. வளர்க்குறவங்க இது மாதிரி தூய சிறுவிடை கிடைக்கல, சின்னதாக தான் இருக்குது அப்படிங்கிறதுனால 2-3 மாத குஞ்சுகளை விற்பனைக்கு கொடுத்துட்ருக்கோம். ஒரு 75 நாள் குஞ்சுகள் தான் தந்துட்ருக்கோம். எல்லாத்துலேயும் கலப்படம் வந்துருச்சு. அதனால் எங்களை மாதிரி ஒரு குரூப்பானவங்ககிட்ட வாங்குறது கூட மக்களுக்கு சில நேரம் சந்தேகம் வருது. அதனால் இந்த ஏரியாவில் இருக்கிற இயற்கை விவசாயிகள் யார், இயற்கை விவசாய முறையில் பாரம்பரிய முறையில் என்னென்ன பண்ணுறோன்னு நீங்கள் இங்கே வந்தீங்கனாலே இந்த இயற்கை விவசாய குரூப்பில் இருக்கவங்கள உங்களுக்கு தெரிஞ்சிரும். தெரியும் பொழுது உங்களுக்கு அந்த அறிமுகத்தினாலேயே உங்களுக்கு தேவையான நல்ல உணவை நீங்கள் இங்கேருந்து சிறந்த முறையில், பேஸே ஒரு மனுஷனுக்கு உணவு, நல்ல சிறந்த முறையில் இங்கே ஒருத்தர் மூலியமா ஒருத்தர் அறிமுகமாகி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த சந்தைக்கு வந்தீங்கனாலே உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிரும். நன்றி.